அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். விஜயை கூட்டணிக்கு அழைக்கிறதா வந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிருக்கு. ஒருவேளை அதிமுக, பாஜக மற்றும் தவெக இவங்க 3 பேரும் கூட்டணி வச்சா முதல்வர் வேட்பாளர் யார்? எடப்பாடியா இல்லை விஜயா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இந்த கூட்டணின்றது வந்து தவெக சார்பில் யாருமே எதுவும் சொல்ல கிடையாது. மற்ற எல்லாரும் தான் வாய்க்கு வந்தபடி ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக தளபதி கூட்டணிக்கு போக மாட்டாருன்னு எங்களுக்கு 100% நம்பிக்கை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொரு ஆட்சி அமையும் போதும் அதனால் அவங்க நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. தவெக கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறமும் சரி. இப்போ வந்துட்டு ஏடிஎம்கே அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க அப்படின்னாக்கா, அவங்களால தளபதியால் அவங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்குது அப்படின்றதுனால அவங்க சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. இன்கேஸ் கூட்டணி போக மாட்டாங்க. போனாக்கா கண்டிப்பாக தளபதி தான் முதல்வர் கட்சி முதல்வர் வேட்பாளராக இருப்பாங்க. மற்றவங்கள முதல்வர் வேட்பாளராக நிற்க வச்சுட்டு தளபதி அவங்களுக்கு கீழே இருக்கணுன்னாக்கா அவங்க கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்களே. தமிழ்நாட்டுக்கு ஏதோ நல்லது பண்ணணும். ரெண்டு ஆட்சியும் வந்து கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு செஞ்சது வரைக்கும் போதும். நிறைய நல்லதும் பண்ணியிருக்காங்க, கெட்டதும் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு தளபதி கையில் ஆட்சியை ஒப்படைக்கணும், தளபதி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ என்னோட கருத்து, தளபதி தான் முதல்வர் வேட்பாளராக இருப்பார், கூட்டணிக்கு போக மாட்டார் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை.
சார், இப்போது இந்த கரூர் துயர சம்பவத்தால் தவெகவின் ஓட்டு வங்கி அதிகரிக்குமா இல்லை குறையுமா? 2026 சட்டமன்ற தேர்தலில் இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
கண்டிப்பாக வந்துட்டு தவெகவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். ஏன் சொல்கிறேன்னாக்கா, கரூரில் இப்போ இவ்வளோ இன்சிடென்ட் நடந்திருக்கு. அவருக்கு எகென்ஸ்டிவாக பேசுகிறவங்க கூட 41 பேர் இறந்துட்டாங்க, அதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர, மற்றவங்க அதாவது அவங்களுக்கு எகென்ஸ்டாக உள்ளவங்க தான் சொல்கிறாங்களே தவிர, கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பமோ அதனால் அவங்கள உள்ள ரிலேட்டிவோ யாருமே விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லலை. இது வந்து பாதுகாப்பு குறைபாடு, அதனால் ஒரு தவறான ஒரு இது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நடக்காது. ஸோ 2026 கண்டிப்பாக தளபதிக்கு வந்துட்டு ப்ளஸ்ஸாக தான் அமையுமே ஒழிஞ்சு நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நாங்கள் எல்லாருமே இருக்கோம். கண்டிப்பாக தளபதியை விட்டுற மாட்டோம். கண்டிப்பாக தளபதி தான் வருவார். அவருக்கு வந்து இன்னும் வந்துட்டு அதிகமாக தான் ஆதரவு பெருகுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பாக தளபதி தான் வருவாப்புல.